வணக்கம், இது manushi channel Parimala Selvi. நம்ம மத்தியில சுயமரியாதையோடு வாழுற பெண்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்துல சுயமரியாதையை ஒரு பொருட்டா நினைக்காத பெண்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கறது நல்லது. சின்ன வயசுல இருந்தே அவங்க வீட்டுல இருக்கும்போதே அவங்கள அப்படி பழக்கலை, அதாவது ஒரு சுயமரியாதையோடு அவங்கள வளர்க்கலை. அப்போ அப்படிப்பட்டவங்க எவ்வளவு பெரிய ஆளானாலும், அவங்க எவ்வளோ அவமதிப்புக்குள்ளானாலும் அவங்களுக்கு ஒரு ரோஷம் அல்லது அதை பற்றின ஒரு கவலையே இருக்காது. ஒரு சொரணையற்ற ஒரு ஜென்மமாக தான் அந்த பெண்கள் நடமாடுறதை பார்க்குறோம். பெரும்பான்மையான குடும்பங்களில் பெண்களுடைய சுயமரியாதை காற்றில் ஊசலாடக்கூடிய ஒன்றா தான் இருக்குது. ஆனால் சுயமரியாதையோடு பெண்கள் வாழுறது அவங்க வீட்டுக்கும் நாட்டுக்கும் ரொம்பவே நல்லது, ரொம்ப முக்கியமானது, ரொம்ப தேவையானதும் கூட. அதனால தான் பெண்கள் இந்த சுயமரியாதையை வளர்க்குறது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் பேசியிருக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள். இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மாதரே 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 மாதரே.
பெண்களின் சுயமரியாதையை வளர்ப்பது எப்படி? இதுக்கு நான் ஒரு சில டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பெண்ணும் தான் மதிப்புக்குரியவர் அப்படின்னு நினைக்கணும், அதை நம்பணும், அதை ஏற்றுக்கொள்ளணும். அப்படின்னா தான் அவங்க சுயமரியாதையோடு வளர முடியும். அப்போ அது எப்படி அந்த நம்பிக்கை உருவாகும்? சின்ன வயசுல இருந்தே அவங்கள சிறு பிள்ளையா வளரும் போதே அவங்கள பெற்றோர் அதட்டி வளர்க்காம அல்லது ரொம்ப அடிச்சு உதச்சி வளர்க்காம அவங்கள மதிப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து வளர்க்கணும். எல்லாத்துலேயும் எல்லாருக்கும் நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ அப்படின்னு சொன்னா நிச்சயமா அவங்களுடைய சுயமரியாதை வளரவே செய்யாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எதுக்கெடுத்தாலும் ஆண்களை சார்ந்திருக்கக்கூடிய நிலை மாறணும். சும்மா எங்க போனாலும் சரி, வரனாலும் சரி, ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கினாலும் சரி, அவங்களுக்குன்னு எந்த விதமான சுய விருப்ப வெறுப்போ இருக்கிறது கிடையாது. அப்படி இருக்கிறதுக்கு ஆசைப்படவே மாட்டாங்க. அந்த ஆண்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு மதிப்பு அப்படின்னு பெண்களே நினைச்சுக்கிடுவாங்க. அதனால எல்லா விஷயத்திலையும் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு எடுக்கணுனாலும் சரி, அல்லது ஒரு உடையை உடுத்துனாலும் சரி, அது ஆண்களுடைய விருப்பத்தை கேட்டு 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 பண்றது. அப்போ இதுலயும் அவங்களுடைய சுயமரியாதை வளராது இப்படியே இருந்ததுன்னா. அப்போ அந்த ஒரு ஆண்களை சார்ந்து இல்லாத ஒரு நிலைக்கு அவங்க வரணும். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஓரளவுக்காவது அவங்க இந்த பொருளாதார நிலையில சுய சார்பு உடையவர்களா இருக்கணும். அப்ப அதுக்கு என்ன செய்யலாம்? அவங்க ஏதாவது சின்ன வேலையாவது பெண்கள் பார்த்து சுயமா சொந்தமா சம்பாதிக்கிற ஒரு நிலைக்கு வரணும். இப்போ நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அதுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்கிறதே பெண்களுடைய சுயமரியாதையை காப்பாற்றணும், அதை பேணி வளர்க்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா அது அவர்களுக்கு உரிமைப்பட்ட தொகை, அதை அவர்களுடைய விருப்பத்துக்கு அவர்களுடைய தேவைகளுக்காக அதை பயன்படுத்திக்கிடணும். பெண்களும் மதிப்பு மிக்கவர்களாக அந்த சமுதாயத்துல நடமாடணும். அவங்கள நம்பி இந்த ஒரு உரிமை தொகை கிடைக்குது, அதனால மற்றவர்களும் அவர்களை மதிப்போடு நடத்துவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக தான் அந்த ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அப்ப அதில் அவர்களுடைய சுயமரியாதை வளர்த்து கொள்ள வேண்டியது பெண்கள் ஒவ்வொருத்தருடைய கடமை. அவங்க லிஸ்ட் எடுத்து பார்க்கணும், அந்த உரிமை தொகையை வாங்கி நான் என்ன பண்றேன், அதுல என்னுடைய ஒரு சுயமரியாதையை தக்க வைத்துக்கிடக்கூடிய விஷயத்துல எதையாவது நான் செய்யறேனா அப்படின்னு ஒவ்வொரு பெண்ணும் அதை பரிசோதித்து பார்ப்பது ரொம்பவே நல்லது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுயமரியாதைக்கு ரொம்ப அடிப்படையா இருக்கக்கூடிய விஷயம் தன்னம்பிக்கை. அதாவது இந்த ஓரளவுக்கு பொருளாதார முன்னேற்றம், அதாவது சுய சார்புடையவர்களாக அவங்க பெண்கள் இருந்தாலே அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறந்துடும். என்னால் எப்படியாவது நான் சமாளிச்சிட முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, அது வேற யாருமே கொடுக்க முடியாத நம்பிக்கையா இருக்கும். அப்போ அவங்கள பற்றின மதிப்பு உயரும். அப்போ சுயமரியாதையோடு அவங்க வாழ முடியும். அடுத்து பெண்கள் தங்களுடைய சுயமரியாதையை இழக்கிறது மாதிரியான எந்த விதமான மோசமான வார்த்தைகள், இழிவான வார்த்தைகளை பேசவும் கூடாது. அதே மாதிரி இழிவான ஒழுக்கக்கேடான எந்த விதமான செயல்கள்லையும் பெண்கள் ஈடுபடக்கூடாது. அப்படின்னாலும் பெண்களுடைய சுயமரியாதை நல்ல முறையில வளர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சுய கவனிப்பு பயிற்சி தேவை அப்படின்னு சொல்றாங்க இந்த பெண்களுடைய சுயமரியாதையை வளர்க்கறதுக்கு. சுய கவனிப்பு பயிற்சி அப்படின்னா என்னது? பெண்கள் தங்களை அதிகமாக கவனித்து கொள்ள வேண்டும். நல்ல தூக்கம் இருக்குதா, நல்லா தூங்கணும். உடல் நலனை பேணணும். ஒரு நல்ல ஒரு தோற்றத்தை கொடுக்கணும்னா ஒரு குட் லுக்கிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நல்ல நீட்டா சுத்தமாக என்னுடைய உடலை நான் வைத்துக் கொள்வது, அதை அழகாகங்கிறத விடவும் அதான் குட் லுக்கிங் அப்படி நான் வைத்துக் கொள்வது, இதெல்லாம் அவங்க செய்யும்போது கட்டாயமாக, இதிலெல்லாம் அவங்க கவனம் செலுத்தும் போது கட்டாயமாக அவர்களுடைய சுய மதிப்பும் மரியாதையும் வளர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல பெண்கள் அடிக்கடி சோதனை செய்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ஈடுபடக்கூடிய செயல்கள் அல்லது செய்யக்கூடிய செயல்கள்ல அவங்க உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்புக்குள்ளாகிறாங்களா, உணர்ச்சி ரீதியாக ஏதாவது தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்களா, அல்லது மன ரீதியாக அவர்கள் ஏதாவது துன்பத்துக்கு உள்ளாகிறாங்களா அப்படிங்கிறத அவங்க கவனித்து பார்க்க வேண்டும் சொல்றாங்க. அதான் நம்ம சுய கவனிப்பு பயிற்சி அப்படின்னு சொல்றோம். நல்ல சத்தான உணவை நான் சாப்பிடுகிறேனா, அது என்னுடைய உடல் நலத்துக்கு தேவையில்லவா, அது நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். அப்படியெல்லாம் பெண்கள் தங்களை பற்றி, தங்களுடைய நலனை பற்றி, தங்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி யோசித்து பார்க்கணும், அதுல கவனம் செலுத்தணும். அப்படி செலுத்தினா நிச்சயமா அவருடைய சுயமரியாதை வளரும். அடுத்து எப்பவுமே அவங்க நம்பிக்கையோட இருக்கணும். அதாவது பிறரை நம்பி இருக்கக்கூடாது. தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போலதான் நம்பிக்கையே நமக்கு உதவி அப்படிங்கக்கூடிய ஒரு வகையில அவங்க இருக்கணும். ஏன்னா மற்றவங்களை முழுமையாக நம்பி அவர்கள் கட்டாயமா என் கூட இருப்பாங்க, என் உடன் இருந்து எனக்கு எல்லா உதவியும் செய்து தருவாங்க அப்படின்னு சொல்லி எந்த விதமான உறுதியோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது அந்த நபர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். அவங்க விரும்புனா ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, விரும்புனா உடன் இருப்பாங்க, விரும்பலைன்னா அவங்க துண்டித்து விட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு பெண்கள் தங்களை தாங்களே தள்ளி விடக்கூடாது. அந்த என்னால முடியும் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையை வளர்த்துறதுக்கு இந்த பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, எளிதாக அடையக்கூடிய இலக்குகளை அவங்க ஃபிக்ஸ் பண்ணி அந்த செயல்களை செய்துக்கிட்டே இருக்கணும். ஷார்ட் டேர்ம்ல முடிக்கக்கூடியது, கொஞ்சம் லாங் டேர்ம்ல முடிக்கக்கூடியது, இதெல்லாம் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒன்னொன்னையும் குறிப்பிட்டு அந்த செயல்களை செய்யும் போது அவர்களுடைய தன்னம்பிக்கையினுடைய அளவு அதிகமாகும். அப்போ ஒவ்வொரு செயலையும் சாதிச்ச உடனே பரவாயில்லையே நான் இதை சாதிச்சுட்டேனே அப்படிங்கக்கூடிய ஒரு பெருமிதமான உணர்வு உண்டாகும். அது அவர்களுடைய சுயமரியாதையை நிச்சயமாக கூட்டும். அதே போல இந்த சமூகத்திலையும் அவங்க மதிப்பு மிக்க நபர்களாக மாறுவாங்க. அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் தங்களை தாழ்வாக நினைப்பவர்களிடமிருந்து விலகி இருக்கணும். தங்களை தாழ்வாக சொல்பவர்களிடமிருந்து விலகி இருக்கணும். கேலி கிண்டல்ங்கிற பெயர்ல பெண்களை இழிவுபடுத்துகிற நபர்களிடமிருந்து அவர்கள் நிச்சயமாக விலகி இருக்கணும். அதே நேரத்துல நல்ல நேர்மறையா பேசி அவங்கள பாராட்டி ஊக்கப்படுத்துகிற நபர்களை தங்களை சுற்றி வைத்திருக்கணும். அவர்களோடு நட்புறவை வளர்த்து கொள்ளணும். அப்படின்னா நிச்சயமா அவர்களை பற்றிய மதிப்பு அவர்களுக்கே உயரும். அப்ப சுயமரியாதை நல்லா ஓங்கி வளர்வதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த உலக கைம்பெண்கள் தினத்துல கைம்பெண்களுடைய நிலையை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். கைம்பெண்களுடைய நிலை அப்படிங்கும்போது குறிப்பாக கைம்பெண்களுடைய சுயமரியாதை.
மற்ற கணவனால் கைவிடப்படாத அல்லது கணவனுடன் சேர்ந்து வாழ்கின்ற பெண்களுக்கே தங்களுடைய குடும்பங்களிலும் சரி அல்லது அவர்கள் புழங்குகின்ற அந்த பொதுவெளியிலும் சரி அவர்களுடைய சுயமரியாதைக்கு இடமே இல்லை, அவர்கள் அவமதிப்புக்குள்ளாக்கப்படுகிறார்கள் பெரும்பாலும் அப்படின்னு சொன்னா கைம்பெண்களுடைய நிலை ரொம்ப ரொம்ப மோசமானது. அப்படிதானா? இந்த சமூகத்துல நிறைய மூட பழக்க வழக்கங்களை வச்சிருக்காங்க, மூட நம்பிக்கைகளை வளர்த்து வச்சிருக்காங்க. அது எல்லாமே அந்த கைம்பெண்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த அபசகுனமா அவங்கள பாக்குறது, ராசி இல்லாதவான்னு சொல்றது, இப்படி எந்த ஒரு நல்ல காரியத்திலையும் மங்களகரமான காரியத்திலையும் அவங்கள முன்னுக்கு நிக்க விடாம தடுக்கிறது, இது எல்லாமே அவர்களுடைய சுய மரியாதைக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய செயல்கள். அதே போல எல்லா விஷயத்திலையும் அந்த பெண் வந்து அந்த கைம்பெண்கள் வந்து தங்களை சார்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் யார் யாரெல்லாமோ அவங்க கிட்ட உரிமை எடுத்துக்கிடக்கூடிய நிலையும் இருக்கதான் செய்யுது. அதனால அவங்க வந்து சுயமா இயங்க விடுறதே கிடையாது. அவங்க மூச்சு விடணும்னா கூட மற்ற வீட்டுல இருக்கக்கூடிய மற்றவங்ககிட்ட கேட்டுட்டு தான் மூச்சு விடணும் அப்படிங்கக்கூடிய நிலைமைக்கு நிறைய கைம்பெண்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. எல்லா சந்தோஷங்களையும் வாழ்க்கையில இழந்து போயிருக்காங்க. அப்ப அந்த பெண்களுக்கு ஒரு விடிவு காலம், அவர்களுடைய சுயமரியாதையும் பேணப்படணும். இதற்கு வந்து பெண்களே முதல்ல ஒரு விழிப்பு உணர்வு பெறணும். தாங்கள் சுயமரியாதையோடு வாழ உரிமை உடையவர்கள் அப்படிங்கிறத அது எந்த பெண்களாக இருந்தாலும் சரி அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தான் மதிப்பு மிக்கவர் அப்படிங்கிறத ஒத்துக்கொண்டு தங்களுடைய சுயமரியாதையை எல்லா களத்திலும் நிலைநாட்டுவதற்கு அவர்கள் பாடுபடணும். அந்த சுயமரியாதையை வளர்ப்பதற்கு நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். அதை அவங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக சுயமரியாதை வளரும். பெண்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஆளுமை வளர்ச்சி கொண்டவர்களாக இந்த சமூகத்தில் உருவாக முடியும். அது நிச்சயமாக நம்முடைய சமூகத்தின் எதிர்காலத்திற்கும் அந்த பெண்கள் வாழக்கூடிய குடும்பங்களின் எதிர்காலத்துக்கும் ரொம்பவே நல்லது, ரொம்பவே தேவையானது. இதை எல்லாருமே உணர்ந்து செயல்படுவோம். மாற்றம் நிச்சயமா வந்தே தீரும். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கோ நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.